வணக்கம். மனுஷன் இப்போ எப்படி தான் இருக்கிறாரு இந்த மனுஷன், எப்படி தான் இப்படி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட வந்து ஒரு மான ரோசம் சூடு சொரணை ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் சுத்தமாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சசிகலாவுக்கும் எடப்பாடி பழனிசாமி வந்து தூது விட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதே போல் தான் நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பில் உதயநிதி ஸ்டாலின் ஒரு போட்டோ காட்டி பேசுகிறாருங்க, உங்களை ரொம்ப கேவலப்படுத்துகிறாருங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் தெரியுங்க, நான் யார்கிட்டங்க யார் காலிலங்க விழுந்தேன், மூணாவது மனுஷன் காலிலையா விழுந்தேன், எங்கள் கட்சிக்காரங்க காலில் விழுந்தேங்க, அவங்க என்னோட சீனியரு, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக விழுந்தங்க அப்படின்னு மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு பொய்யை சொன்னார். ஏய் என்னப்பா கட்சியோட அவங்க சீனியர் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பயோடேட்டாவே எடுத்து பார்த்தா எடப்பாடி பழனிசாமி தான் அவங்களோட ஆறு மாதம் சீனியர், அவங்க எடப்பாடியோட சின்னவங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அடப்பா, இதுலேயுமா பொய், எல்லாத்துலேயுமே பொய்னா இதுலேயுமா பொய் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்களை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு சசிகலாவுக்கு எதிராக வந்து இவர் ஏன் பேசவே இல்லை, சசிகலாவை ஆதரிக்கிற ஒரு மனநிலையில் பேசுகிறாரு. ஏற்கனவே சசிகலாவை பற்றி பேசினாலே அவருக்கு ரொம்ப காண்டாயிடுவார் மனுஷன். அந்த மாதிரி தான் இருந்தார். நாய் சூரியனை பார்த்து நாய் குலைச்ச மாதிரி அப்படின்லாம் சசிகலா சொன்னார். இனிமேல் சசிகலாவுக்கு கட்சியில் வந்து எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுங்க, அவங்க யாருங்க, அவங்க கட்சிக்கு அவங்களுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொன்னவர் திடீர்னு வந்து சசிகலாவோட சமரசம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக இவர் சர்வே எடுத்து பார்த்துட்டாரு. அப்படியே எடப்பாடி பழனிசாமி மேலே கொலை வெறியில் இருக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு போச்சு. இன்னும் அந்த மக்களை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சமுதாய மக்களுக்கான வேட்பாளர்கள்லாம் நிறுத்தியாச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த வேட்பாளர் மேலேயே காண்டில் இருக்கிறாங்க. இதில் வேறு மதுரையில் வேறு பிரச்சாரம் பண்ண போனால் டாக்டர் சரவணன் அந்த ஆள் மனுஷன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், பைனாகுலர் மூடியை திறக்காமல் நான் வந்து தொலைநோக்கு பார்வையில் பார்க்குறேன், இப்படிப்பட்ட கூமுட்டையெல்லாம் கொண்டாந்து வேட்பாளராக்குனா மக்கள் வந்து எப்படி வந்து ஓட்டு போடுவாங்க? பைனாகுலரை அந்த மூடியை கூட திறக்கலை, திறக்காமல் ஸ்டாலின் ஒரு க உதயநிதி ஒரு கல்லோட சுற்றுறாரு, வெங்கடேசன் எம்பியை எவ்வளோ தூரம் பார்த்தாலும் காணா, என்ன செஞ்சார், நலத்திட்டங்கள் உதவிகள் எதுவுமே அவர் செய்யலை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஓ, முதல் பைனாகுலர் மூடியா கழட்டியா அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் முக்குலத்தோர் வேட்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களையும் வச்சு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சசிகலா கூட இப்போ சமரசமாக போகிறது தான் தென் மாவட்ட மக்களுக்கு வந்து நம்ம மேலே ஒரு மதிப்பு வரும். கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் தென் மாவட்டங்களை நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். இதே தாண்டி பார்த்தீங்கன்னா மூணாவது மனுஷன் மூணாவது மனுஷங்க காலில் விழுந்தேன், கட்சிக்காரங்க காலில் விழுந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏற்கனவே இவர் வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பில் இப்போ இருக்கிறாரு. அந்த மாதிரி பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவர் சொல்கிற இந்த விஷயங்கள் வந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தென் மாவட்ட மக்கள் வாக்குகளுக்காக இந்த மாதிரி பேசுகிறாரு, சசிகலா ஆதரிக்கணும். ஏன்னா டிடிவி ஓபிஎஸ் ரெண்டு பேருமே வந்து அந்த ஓட்டை வரவிடாமல் செய்கிறாங்க. ஏற்கனவே பாஜக வந்து டிடிவி வந்தாச்சு, ஓபிஎஸ் வந்தாச்சு, நீங்களும் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டை எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை நான் எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சசிகலா சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. இல்லைன்னா அவங்க பாஜகவுக்கு ஆதரிச்சிருப்பாங்க, பாஜக ஆதரிக்க முடியாது.
எப்பயுமே அதிமுக நான் அதிமுகனா நான் தான் நான் தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் என் மனநிலை இருக்குது. நான் வந்து எப்போ எந்த காரணத்தை கொண்டும் அதிமுகவுக்கு எதிராக நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பாஜகவும் அவங்கள கண்டுகளை விட்டுட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் அவங்க இருந்தால் தான் தென் மாவட்டங்களை நம்ம வந்து ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும், அவங்களுடைய ஆதரவு வேணும். இந்த மாதிரி சமயத்தில் அவங்கள எதிர்த்து நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டா இன்னும் கொந்தளிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா லென்ஸ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மதன் ரவிச்சந்திரன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறார். அவர் வந்து இந்த தேவர் ஜெயந்தி அப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் டீமு போய் அவ்வளோ கேவலமாக வந்து எல்லாத்தையும் பேசியிருக்கிறானுங்க. அந்த வீடியோலாம் வந்து போட போகிறாங்க. முக்குலத்து சமுதாய மக்கள் இதை கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி Madan Ravichandran lens Tamilnadu dot com இதில் வந்து போடுறார். அந்த யூடியூப் சேனலில் போடுறாரு. அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறான் தென் மாவட்ட மக்களை, அதுவும் குறிப்பாக தேவரின மக்களை, தேவரை இப்படி பேசியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து சொல்கிறாரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியோட அவர் தான் வந்து புரோக்கர் மாதிரி வேலை பார்த்தவர். கட்சியில் யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து சவுக்கு சங்கர் அங்கே வர வச்சு தான் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அவங்க மூலமாக வந்து அவங்க வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணாமல் நிறையா விஷயங்களை வச்சுருக்காங்க. இவங்க வந்து எப்படியோ அந்த ரா ஃபைலை தூக்கிட்டு வந்து இப்போ வந்து அவர் வந்து அவர் சேனலில் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்ட மக்களுக்கு எவ்வளவு துரோகம் பண்ணியிருக்காரு, எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறாரு. அதை சவுக்கு சங்கர் அவர் வாயால் சொல்கிற அந்த விஷயங்களை எல்லாத்தையுமே இன்னையிலேருந்து அந்த வீடியோவை அந்த லென்ஸ் தமிழ்நாடு டாட் காமில் வந்து போட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதையும் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓட்டு போடுங்க. எடப்பாடி ஆதரிக்கிறாங்களா உதயகுமார், இந்த செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, இந்த போன்ற நபர்கள் முக்குலத்து மக்களை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அது எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியை கண்மூடித்தனமாக ஆதரிங்க. அப்படி ஆதரித்து நீங்கள் போய் ஓட்டு கேளுங்க. ஓட்டு கேட்கும்போது உங்களை வந்து மக்கள், அந்த ம முக்குலத்து சமுதாய மக்கள் உங்களை கவனிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த இதில் வந்து அவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்கன்னு மதன் ரவிச்சந்திரன் சொல்கிறாப்புல. சரி, இந்த மேட்டரை விட்டுருவோம். இப்போ சசிகலாவை வந்து இவர் ஏன் ஆதரித்து பேசுகிறாரு அப்படின்னா, தென் மாவட்ட மக்கள் எடப்பாடி பழனிசாமியில் கொந்தளிப்பாக இருக்கிறாங்க, வெயிலை விட அதிகமான ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால வந்து எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து சசிகலாட்ட சமரசமாக போகலாம், நம்ம தான் கட்சியில் பொதுச்செயலாளர் ஆகிட்டோம்ல, இனிமேல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பதவியை கொடுத்து அவங்க இனிமேல் மு இதெல்லாம் வரமாட்டாங்க, முதலமைச்சர் ஆக மாட்டாங்க, அதனால் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு பதவியை கொடுத்து அவங்கள கொண்டாந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஓபிஎஸ் டிடிவி விஜய் தினகரனா ஈஸியாக சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் அவர் இப்போ இருக்கிறாரு, தூதும் விடுறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் சசிகலா தரப்பு ஏதாவது சொல்லணும்ல, அவங்க தரப்பில் கேட்கும்போது இது நாடாளுமன்ற தேர்தலுங்க, நாற்பதும் திமுக தான் அடிச்சுட்டு வரோம், நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமி தோக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி தொ தொடர்ந்து வந்து யாரையுமே கட்சிக்குள்ளே அரவணைச்சு போகணுங்கிற எண்ணமே இல்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கிறார். அவருடைய தோல்விகளுக்கெல்லாம் ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருந்தார். இரட்டை தலைமை சொன்னார், அப்புறமா பாஜகவோட கூட்டணி அப்படின்னாரு. அதெல்லாம் கிடையாது, இவருடைய எடுக்கிற முடிவுகள் வந்து சரியில்லை அப்படிங்கிறது சாதாரண தொண்டர்களுக்கும் தெரியும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. அவர் வந்து சஞ்சய் ராமசாமி மாதிரி மைண்டில் ஒன்று செட் பண்ணிக்கிட்டு நம்ம தான் மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஜெயலலிதா போல் ஒரு ஆளுமைன்னு நினைக்கிறாரு. ஆனால் ஜெயலலிதாவெல்லாம் வந்து நிரந்தர பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து தூக்கிட்டு இவர் வந்து அந்த சீட்டில் உட்கார்றதுக்கு தகுதி இருக்குதா? அந்த தகுதியே அவருக்கு கிடையாது. ஆனால் அந்த சீட்டில் உட்காந்துக்கிறாரு, அதிகாரம் பண்ணுறாரு. அவர் வந்து கட்சி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்படின்னு இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கட்சி தொண்டர்களால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் முதலமைச்சரானாரா? யாருமே எதுவுமே கிடையாது. அவர் பொதுச் செயலாளராக தொண்டர்கள் தேர்வு பண்ணவே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னும் தொண்டர்கள் தேர்வு பண்ணாங்கன்னு அப்பட்டமாக பொய் சொல்கிறாரு. எல்லாமே பொய்யாவே சொல்கிறாரு. நீதிமன்றங்களில் வந்து அதுக்கும் வந்து மதன் ரவிச்சந்திரன் வந்து அவருடைய யூடியூப் சேனலில் சவுக்கு சங்கர் எப்படி வந்து நீதிபதிகள்கிட்ட எல்லாம் பேசினார், என்னென்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு ரா ஃபைலாக வச்சுருக்கேன், அதெல்லாம் விரைவில் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதனால் நீதிபதிகள்லாம் எடப்பாடி பழனிசாமி சவுக்கு சங்கர் மூலமாக எப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அதில் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்படி பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு வந்து காசை கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் புரோக்கர்களை செட் பண்ணி எல்லா இடங்கள்லையும் நீதிமன்றங்கள்லையும் சரி தேர்தல் ஆணையங்களும் சரி எல்லா இடத்துலையும் வந்து தன்னுடைய பவரை காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த சமயம் சரியான தேர்தல் சமயத்தில் வந்து வெளியிடுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. பாருங்கள், இந்த அந்த இது லென்ஸ் தமிழ்நாடு அந்த யூடியூப் சேனலையும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. காரணம் வந்து அந்த அளவுக்கு முக்குலத்து சமுதாய மக்களை மேலே வந்து ரொம்ப அதிருப்தியாக வந்து பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ சசிகலா வந்து அவரோட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளே அதிமுக வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இல்லை அப்படின்னா இன்னமும் கட்சி நாசமாக தான் போகும் அப்படின்னு சொல்லி சசிகலா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே சேர மாட்டாங்க. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.